ஃபுல்லாக ஃபேமிலியோடு வந்துட்டோம் இன்றைக்கி நாங்கள். ஆற்றுல தண்ணி வர வேலைக்கு அப்படியே துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு அப்புறம் மீன் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பாடு பிரியாணிலாம் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஆற்றுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் மாங்காய், நாங்கள் எடுத்துகிட்டு வந்த மாங்காய் ஃபுல்லாக நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டோம். இப்போ நல்லா இதை சாப்பிட்டுட்டு ஆற்றுல என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க வீடியோவை முழுசாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் என் கூட என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்படி கூட யாரும் வீட்டை போடுவாங்க.
எப்படி இருக்க?
ஏய், ஏன் பைத்தியம்?
யூடியூப்ல இன்னைக்கு அடிச்சு ஜிபி முத்தா போறாரு. கல்லு கல்லு கல்லு.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாட்டு நண்டு பிடிச்சிட்டோம் ஆற்றுல. இங்கே பாருங்க,
இயற்கையெல்லாம் வரது தண்ணி போகிறதெல்லாம் காட்டு கேமரா.
பாருங்க நண்டு இப்படி தான் இருக்கும். ஆற்று நண்டுங்க இது. வயல்லேயும் நண்டு இருக்கும், ஆனால் ஆற்றுல இந்த மாதிரி தான். பாருங்கள, பாருங்க ஒரு நண்டு செத்துச்சாடுங்க, செத்துடுச்சுட்டு அது. அங்கே பாரு வேலை, அது அது அங்கே அங்கே பாரு, அது அங்கே அது ஒரு வேலை. சார் நாத்தண்டா தண்ணி
வருது பாரு.
இருக்கா? அது பாருங்க நண்டு. அது கொடுக்கில் தான் கடிக்க வரும். நம்ம பிடிச்சதுமே அந்த கொடுக்க பிடிச்சிக்கணும், இல்லைன்னா நம்ம கையை அது பிடிச்சிக்கும் வரல. அது பாருங்க,
என்னடா அப்படி தூக்கி போட்டு தொய்யாடா.
பிடிச்சிட்டியா?
பெரிய பெருசு.
பெரிய நண்டா? ஆமாம் ஆமாம், நண்டு பெருசாக தான் இருக்கு. போச்சா?
கொக்கி மாரி பிடிச்சிருந்தா கப்பு மாரி இழுத்துடலாம்.
ஓ, இதில் ஒரு 5 நண்டு பிடிச்சிருக்கோம். பாருங்க பெரிய நண்டு இப்போ
உள்ள போயிட்டாரு.
உள்ள போயிடுச்சா? ஒரு நண்டு மிஸ் ஆயிடுச்சு. இந்த நல்லா உள்ள பால் இருக்குமாடா?
அது போயினா இருக்குமே உள்ள.
ஆ மாட்டிடுச்சு, வீணாக போயிடுச்சு. அதில்
அவ்வளோ தண்ணி போகுது.
ம்
உடம்பு இருக்குது.
ம், என்ன இது? என்ன பண்ணாரு?
நாத்தடி.
அந்த என்ன பண்ற? என்ன பண்றாரு? ஏ மாமா குதியா மாமா. ஆ.
அவ்வளோதான். எடுக்கிறியா?
ஆ ஆ, ஆ.
எடுக்குதா?
பாருங்க நண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டிக்கிச்சு. வலை மாதிரி போகும்போல கிடச்சதா பாருங்க. நாட்டு நண்டு. நண்டு நம்ம பிடிச்ச உடனே பாருங்க எப்படி அந்த கொடுக்கு விரியுது பாருங்க. அது நம்ம விரல பிடிச்சிக்கும். நம்ம பிடிச்ச உடனே இப்படி தான் பிடிச்சிக்கணும். ஆ, போட்டு போட்டு. இதே மாதிரி ஒரு பெரிய நண்டு, இதோட பெரிய நண்டு ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, அது உள்ளே போயிடுச்சு. நல்லா ஆற்றுல குளிச்சுட்டு ஈவினிங் போய் நண்டு இடித்து ரசம் வச்சு சாப்பிட்டா சளி பிடிக்காது. அதுக்காக தான் நண்டு பிடிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி வலையாக இருக்கிறது ஃபுல்லாக நண்டு தான் பாருங்கள். நண்டு இருக்கிற இடம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அந்த மண் ஃபுல்லாக லைட்டாக வெளியே வந்திருக்கும். அப்புறம் பார்த்தா சின்ன ஒரு வலை மாதிரியே போகும். அதான் நண்டு அங்கே இருக்கும்னு தெரியும். ஆனால் இங்கே வந்து பாம்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆற்றுல இருக்கும், ஆனால் அங்கேயே தங்குற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி பாறைங்கள்லாம் நண்டுங்க அதிகமாக இருக்கும். நானே சின்ன வயசில் பிடிச்சிருக்கேன் நண்டு நிறையா. நிறைய மாங்காய் வேணுமா அடே அடே அடே. பாருங்க, இப்போ ஒரு நண்டு. எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கேன் பாருங்க. ஒரு 10 நண்டு இருக்குமா பாருங்க. எவ்வளோ நண்டு. இந்த தண்ணி எவ்வளோ போகுது பாருங்க ஆற்றுல. பார்க்கவே பயமாக இருக்குது. சின்ன இடம் இல்லை, தண்ணி அதிகமாக போகுது. இந்த சைடு வர தண்ணி இந்த சைடு அதிகமாக போகுது. இந்த மாதிரி குட்டை குட்டையாக நிற்கிற இடத்துல தான் அதுங்க வலையை போட்டுட்டு இருக்கோம் நண்டு. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இரு, நண்டு பிடிச்சி போட்டு வரேன். பார்த்து வேறு எதனா இருக்க போகுது. ம், இருக்கா? இதை காட்டு. இது பாருங்க ஒரு நண்டு.
இந்த வாழை மீன் இருக்கும் தானே தம்பி? அதில் வாழை மீன் பாம்பு மாதிரியே போகும். வாழை மீன் தானே அது?
ஆறால்.
ஆறாளா? ஆறால் மீன். நான் சின்ன வயசில் மீன் பிடிக்க வருவோங்க. அதை பாருங்க, அந்த இடம் தான். இப்போ வந்து தண்ணி அதிகமாக போகுது. அப்போல்லாம் தண்ணி நிற்கும். வீட்டில் எல்லோரும் என்ன பண்ணுவோம், சுற்றி நின்றுக்குவோம். பாம்புன்னு நினச்சி பயந்துருவோங்க. பாருங்க, இப்போ ஒரு குட்டி நண்டு. அந்த ஆறால் மீன் நம்ம பிடிக்கவே முடியாது, வலிக்கிட்டே போவோம். என்னை யாராலுமே பிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் இந்த சைடில் பிடிச்சிருக்கோம். நான் சின்ன வயசில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இருக்கா? பாருடா, உனக்கு பிடிக்க தெரியுமா நண்டு? அது தட்டிக்கிட்டு விட்டுருப்பாரு. ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லா. அதில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் ஏய், ஏய், பாத்துடா. ஆ, நண்டு இருக்கும். இப்போ நான் தான் ஃபஸ்ட் டைம் ஆற்றுல குதிக்கிறேன். இங்கே ஆள் இருக்காதா?
இல்லை இல்லை.
பயமாக்குது. ஓகே. நேற்றுமே இந்த கேசரி எடுத்துன்னு வந்து ஆற்றுல வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடுங்க. கேசரி பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு. நிறைய நாள் கழித்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது எங்களுக்கு. எல்லோரும் ஜாலியாக தண்ணியில் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க இந்த நாள் எங்களுக்கு. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருக்குது, அதை பற்றி தெரியுதுங்களா? ஒரு பெரிய மரம். நான் சின்ன வயசுலேருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே சொல்கிறாங்க எங்கள் அம்மா, இது அப்படியே தான் இருக்குது அந்த மரம். அது மதுரை மரம்னு சொல்கிறாங்க. அதில் பாருங்க, 10 20க்கு மேலே தான் இருக்கும் தேன். எப்போவுமே அதில் தேன் இருந்துகிட்டே இருக்குது. அது யாரோ அழிச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. எப்போவுமே இருக்குங்க அதில் தேன்.
அவ்வளோ தேன் எப்போவுமே கிடைக்கும் பாருங்கள். அதில் ஒரு 10 பெரிய பெரிய தேன் கூடு தான் இருக்குது. அவ்வளோ தேன் கூடுங்க. அதுவும் ஸ்பெஷல். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஆமா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் ஆறு. இன்றைக்கி நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.